ஹாய், இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிச்சு வெளியில வந்திருக்கக்கூடிய the greatest of all time அப்படிங்கிற படத்தை பத்தின விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். அதாவது Goat. இந்த படம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இளைய தளபதியுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். அந்த அளவுக்கு படத்துல வந்து பயங்கரமான ஒரு எஃபெக்டை கொடுத்திருக்காரு, செம்மையா நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம் விஜய் அவர்கள். அதனால உலக அளவுல இருக்க ரசிகர்கள் எல்லாத்துக்குமே இந்த படம் வந்து ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் மற்ற ஜென்ரல் ஆடியன்ஸுக்குன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா இந்த படம் சத்தியமாலுமே பிடிக்காது. ஏன்னா ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட் வைக்கணும்னு சொல்லி வச்சு அந்த ட்விஸ்டே சில நேரங்களில் போர் அடிக்கிற மாதிரி, சில நேரத்துல வந்து லாஜிக் இல்லாத மாதிரியும், என்னடா கதை இது, ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க ஆனா படம் நல்லா இருக்கு அப்படின்னு பாக்குற அளவுக்கு தான் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு இருக்கும். ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கிஃப்டான படமா தான் இந்த படம் இருக்கும் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடலாம். சரி வாங்க படத்தோட கதைக்கு போயிடலாம். ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்கோடா ஒர்க் பண்றாரு நம்முடைய விஜய் அவர்கள். இந்த டீம்ல வந்து ஜெயராம், பிரபுதேவா, அஜ்மல், பிரசாந்த் இவங்க எல்லாருமே இருக்காங்க. நல்ல ஒரு நடிப்பை கொடுத்திருக்காரு பிரசாந்த் அவர்கள். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா நடிச்சிருக்காங்க பிரசாந்த் அவர்கள். இவங்க என்ன பண்றாரு, கென்யால நடக்கிற ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்க யுரேனியம் கடத்தல் கும்பலை வந்து பிடிக்கிறதுக்காக போறாங்க. அங்க வந்து விஜயகாந்த் வராருங்க. விஜயகாந்த் கெட்டப்ல போயிட்டு இறங்கி ஃபைட் பண்றாரு நம்முடைய விஜய் அவர்கள். டிஐஜி டெக்னாலஜி மூலியமா நம்ம விஜயகாந்த் கட்டுறது இந்த படத்துல நமக்கு ஒரு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா உள்ள வந்துட்டு மோகன் வராரு. மோகன் யாருன்னு பார்த்தா அவரும் ஒரு ஸ்கோடா இருந்தவர் தான். ஆனா திடீர்னு வெளிநாடுகளுக்கு உளவாளியா மாறிடுறாரு. அதாவது இந்தியாவுக்கு துரோகியா மாறிடுறாரு. அதனால மோகனையும் பிடிக்க சொல்லி அரசாங்கம் உத்தரவு விட்டுறாங்க. அந்த கோவத்துல என்ன பண்ணிடுறாங்க, அந்த ட்ரெயினை ஃபுல்லா வெடிக்க வச்சு மோகன் குடும்பத்தோட செத்துற மாதிரி சொல்லி காட்டிடுறாங்க. இது என்ன சொல்றது, இந்த சீன் வந்து பார்க்க இன்னும் பயங்கர பிரம்மாண்டமா எடுத்திருக்கலாம். பட்ஜெட் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல, அந்த சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனா மோகன் மட்டும் தப்பிச்சிடுறாரு, தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போறாரு. இதுதான் கதை. இந்த கதையில என்ன ஒரு ட்விஸ்ட்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, இதே ஸ்குவாட் விஷயமா விஜய் அவர்கள் வந்து பேங்காக் போற இடத்துல தன்னுடைய குழந்தையான ஜீவனை தொலைச்சிடுறாரு. ஜீவனை தொலைச்சிட்ட பிறகு அந்த எமோஷனல் சீன் இருக்கு பாருங்க, இது சொல்லவே தேவையில்ல. விஜய் அவர்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி நடிச்சதில்லைன்னு கூட சொல்லலாம். உண்மையிலே விஜய் வந்து நல்ல ஹீரோன்னு சொல்லுவாங்க, நிறைய நடிப்பார்னு சொல்லுவாங்க. அழுகிற சீன் எல்லாம் இந்த அளவுக்கு நடிச்சு நான் பார்த்ததில்ல. நமக்கே கொஞ்சம் ஒரு எமோஷனலாவே இருந்துச்சு. நல்ல ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாரு விஜய் அவர்கள். இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா வந்து நம்ம ஸ்னேகா வராங்க. அவங்களும் அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. படம்னு சொல்லி பாத்தீங்கன்னா குழந்தைய தொலைச்சிட்ட பிறகு அப்படியே கொஞ்சம் ஒரு சென்டிமெண்டாவே போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே மறுபடியும் பார்த்துட்டீங்கன்னா அந்த குழந்தைய மோகன் அவர்கள் எடுத்து வளர்த்து அவருக்கு ஏற்ற மாதிரி பிரெயின் வாஷ் எல்லாம் பண்ணி அந்த குழந்தைய நம்முடைய அப்பா விஜய்க்கு எதிர்ப்பா திருப்பி விட்டு ஃபைட் சீனு, ட்விஸ்டு, டெக்னாலஜின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாரு நம்முடைய venkat prabu சார் அவர்கள். இதுதான் படத்துடைய கதை. கடைசியா தன்னை பெத்த அப்பா பக்கம் சப்போர்ட்டா போனாரா, இல்ல தன்னை வளர்த்த மோகன் வளர்த்த அப்பாவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாரா இளைய தளபதி விஜய், அதாவது மகனா வரக்கூடிய விஜய் இந்த பக்கம் சப்போர்ட்டா இருக்கிறாரா இல்ல இந்த பக்கம் சப்போர்ட்டா இருக்கிறாராங்கிறது தான் கதை. நீங்க இந்த கதையை, இந்த படத்தை தியேட்டர்ல போயிட்டு பாருங்க. தியேட்டர்ல பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இல்லாம உங்களுக்கு பிடிச்சிருந்து நல்லா ஜாலியா இருக்கும். ஏன் சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா, காலையிலே 1000 ரூபாய் செலவு பண்ணி இந்த படத்தை நான் ஃபர்ஸ்ட் டிக்கெட்டை வாங்கி போயிட்டு பாக்குறேன். 600 ரூபாய் டிக்கெட்டு, 200 ரூபாய் பெட்ரோல், ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லி 1000 ரூபாய் வந்துடுச்சு. படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வரேன். என் நண்பர் வந்து படம் பார்த்து நல்லா இருக்கு அப்படின்னாரு. ஏய் என்னப்பா சொல்ற, படத்துக்கு நான் போயிட்டு அலையாடி 1000 ரூபாய் செலவு பண்ணி டிக்கெட் கிடைக்குமா படம் பார்த்துட்டு வேற நல்லா இருக்கேன். ஆனா நீ வேற, நீ இந்த பக்கம் படம் பார்க்க போனா அடுத்த நிமிஷமே நெட்ல விட்டுட்டாங்க படத்தை அப்படிங்கிறாரு. 1000 ரூபாய் செலவு பண்ணி பார்த்துட்டு வரது எங்க அசால்ட்டா நெட்ல டவுன்லோட் பண்ணி படத்தை பார்த்துட்டுங்கிறாரு ஃபர்ஸ்ட் நாளே. ஸோ இந்த படத்தை நீங்க தியேட்டர்ல பார்த்தாதான் அந்த ஃபைட் சீனு, அந்த ட்விஸ்ட்டு, ஒரு சில எமோஷனல் சீன்லாம் நம்மளால உணர முடியும். செல்போன்ல பார்த்தாலும் உணர முடியாது. தயவு செஞ்சு செல்போன்ல படத்தை வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்காதீங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த படத்துல பாத்துட்டீங்கன்னா திரைக்கதைகள் அழகாவே அமைச்சிருக்காரு. படம் நல்லாவே இருக்கு. ஒரு என்டர்டைன்மெண்டான படம் இருக்கு. மற்றபடி படத்துல சமூக கருத்துக்கள் இருக்கா, நல்ல சிந்தனைகள் இருக்கா, நல்ல ஒரு வசனங்கள் பேசியிருக்காரா, சரி அரசியலுக்கு வர போறாரு, ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் சொல்றாரான்னு பாத்துட்டீங்கன்னா சத்தியமா அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் மாதிரி போகுது. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட்டை வச்சு படத்தை நிறைய குழப்பி இருக்கிறாங்கன்னே நம்ம சொல்லலாம். அதனால ஒரு டைம் தியேட்டர்ல போயிட்டு பார்க்கலாம், அவ்வளவுதான் நான் சொல்றது. இப்போ venkat prabu சாருடைய அவங்க அப்பாவும் ஒரு இயக்குனர், அவரும் ஒரு இயக்குனருங்கிறதால மக்களுடைய பல்சை பிடிச்சி படம் பண்ணனா எப்படி நம்ம பணம் நிறைய சம்பாதிக்கலாம், வசூல் எப்படி செய்யலாங்கிற ஒரு சமயோஜித புத்தினால இந்த படத்தை வந்து அழகா எடுத்திருக்காரு. மற்றபடி சமூகத்துல ஒரு கருத்தை சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த பா ரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், இன்னும் நிறைய இயக்குநர்கள்லாம் இப்பெல்லாம் வந்து ஒரு கருத்தான படத்தெல்லாம் எடுக்கிறாங்க. இடையில வந்த ஜமா, அருமையான ஒரு படம் ஜமா, இந்த மாதிரி படங்கள் வரக்கூடிய கருத்துக்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட போகணும்னா கண்டிப்பா முடியாது. ஆனால் நீங்க எல்லாருமே சினிமாங்கிறது ஒரு வியாபாரம், எப்படி பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத venkat prabu சாருடைய படத்தை பார்த்து நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு படம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு. விஜயோட நடிப்பு மட்டும்தான் நல்லா இருக்கு இந்த படத்துல. மற்றபடி நீங்க எதை கேட்டீங்கன்னா ட்விஸ்ட் கிஸ்ட்னு சொல்லி குழப்பி என்டர்டைன்மெண்டா கொண்டு போறாங்களே தவிர படத்துல வந்து பெருசாலாம் எதுவுமே இல்லை அப்படிதான் சொல்லணும். இன்னொரு விஷயம் வந்து venkat prabu சார் ஒரு பேட்டியில கொடுத்திருந்தாங்க, மங்காத்தா படத்தை விட இந்த படம் பயங்கர நல்லா ட்விஸ்டா செம்மையா இருக்கும், என்னுடைய கரியர்லயே Goat படம் தான் பெஸ்ட்னு சொன்னாரு. சார் நீங்க தப்பா சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். படம் ஓடணுங்கிறதுக்காகவும் வசூல் அள்ளணுங்கிறதுக்காக நீங்க அப்படி சொல்லியிருக்கீங்க. நீங்களே நினைச்சாலும் கூட மங்காத்தா மாதிரி ஒரு படம் உங்க லைஃப் கேரியர்ல அமையவே அமையாது. ஏன் சொல்றேன், அந்த படத்துல வரக்கூடிய நடிப்பு, அந்த படத்துல ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக், இந்த படத்துல மியூசிக்லாம் சத்தியமாவே இல்லைங்க. படமே என்ன சொல்றது, விஜய்க்காக படத்தை பார்த்தாதான், அதாவது ஃபர்ஸ்ட்ல சொன்ன ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படம்னு சொல்லியிருக்கேன். மியூசிக்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக் சுத்தமாவே இல்லை. ஆனா மங்காத்தா படத்தெல்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக், அதுல ajith பணம் பணம் பணம்னு சொல்ற அந்த மூந்து பார்த்துட்டு அந்த அந்த சீன்லாம் நம்மளை வேற மாதிரி கொண்டு போவோம். அந்த மாதிரி ஆடியன்ஸ்க்கான படமா இல்லாம முழுக்க முழுக்க ஒரு ஸ்குவாடு, ட்விஸ்ட், அப்பா பையனுக்கு இடையில நடக்கிற ஒரு பிரச்சனைகள் இப்படி எல்லாம் படம் போகுது. கடைசியா சிவகார்த்திகேயனை கொண்டு வந்து நீ தான் அடுத்த தளபதின்ற மாதிரி ஒப்படைக்கிறாரு வில்லன் மோகன் அவர்களை. கடைசியாகவும் நல்ல ஒரு சீன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. நிறைய பேர் இந்த படத்துல முக்கியமா பழைய பழைய கதாபாத்திரம் நடிச்ச எல்லாருமே இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு வியாபார நோக்கத்துல எடுக்கப்பட்ட படமே தவிர சமூகத்துக்காக நான் எடுக்கப்பட்ட படம் இல்லைன்னு சொல்லி தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லாரும் தயவு செஞ்சு படத்தை போயிட்டு விஜய்க்காக தேட்டருக்கு போயிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.